வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம பிறக்க போகிற குழந்தைகளுக்கு தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் ஜோதிட விளக்கங்களை கொடுத்துட்ருக்கோம். அதில் இப்போதைக்கு பார்க்கக்கூடிய பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்கள் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். குழந்தை பிறக்கிறது சனிக்கிழமைங்க. அதாவது விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் ரெண்டாம் தேதி குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு. ஓடிட்டு இருக்க நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் ஓடிட்டு இருக்குதுங்க. சரிங்களா? தனுசு ராசியில. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படி சொன்னோம்னா உத்திராட நட்சத்திரம் வரக்கூடிய அமைப்பு. சந்திராசிரமமா அமையக்கூடியது கடகராசி சந்திராசிரமமா அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பூ, தா, டா, பா இந்த பெயர் நாமம்லாம் தாராளமா குழந்தைகளுக்கு நீங்க வைக்கலாங்க. திதின்னு பார்த்தோம்னா துவாதசி திதியும், யோகம் பார்த்தீங்கன்னா சித்தி யோகமும், கரணம் பார்த்தீங்கன்னா தைதுளை கரணமும், ஆட்சி நீச்ச கிரகங்கள் எதுவும் இல்லை. உச்ச கிரகம்னு பார்க்கும்போது செவ்வாய் இருக்கிறாருங்க. பஞ்சபட்சின்னு பார்த்தோம்னா கோழி, குபேர புள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பூச நட்சத்திரம் மூணு கடகத்திலையும், அதிர்ஷ்ட புள்ளின்னு பார்த்தோம்னா ஹஸ்த நட்சத்திரம் ரெண்டு கன்னிராசிலையும், துரதிர்ஷ்ட புள்ளின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மக நட்சத்திரம் ஒன்று சிம்மராசியை அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. பூராட நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய குழந்தை எடுத்த உடனே தசாபுத்தி சுக்கிரன் தான் நடத்துவாருங்க. கிட்டத்தட்ட இருபது ஆண்டு தசாபுத்தி காலம் பிறப்பு நேரத்தை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சூரிய தசை ஒரு ஆறு வருஷமும், சந்திர தசை ஒரு பத்து வருஷமும், செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷமும், ராகு ஒரு பதினெட்டு வருஷமும், இத்தனை தசாபுத்தி காலங்கள் நல்லா மட்டும் அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை நல்ல சிறப்பா இருக்குங்க. அப்பனா ஒரு சில லக்னங்கள் பார்த்தீங்கன்னா பாதகத்தை கொடுக்கும், ஒரு சில லக்னங்கள் லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதுவே லாபத்தை கொடுக்கக்கூடிய லக்னங்கள்ல ஒன்று சுபப்பிரசவமாவோ இல்லை அப்படின்னு சொன்னா ஆப்ரேஷன் பண்ணியோ எடுத்தா அம்மா அப்பாவுக்கு இடையிலேயே சண்டை பிரச்சனை பிரிவு கொடுக்காதுங்க. நல்ல வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கும், நல்ல பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொடுக்கும். வீடு வாசல் வண்டி வாகனம்னு நல்ல லக்ஸுரி லைஃப்ல வாழக்கூடிய அமைப்பை எல்லாத்தையும் ஏற்படுத்துவாங்க. இதே இது ஆகாத லக்னங்கள், தசாபுத்திக்கு ஆகாத லக்னங்கள்ல குழந்தைகள் பிறந்துட்டாங்கனாலோ சுபமாவோ இல்லை நீங்க ஆப்ரேஷன் பண்ணியோ எடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல அம்மா அப்பாவுக்கு இடையில அது சண்டையை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும், பிரிவை கொடுக்கும், வாழக்கூடிய வாழ்க்கையில நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கும். ஒரு சில பேர் ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போறதோ இல்லை அப்படின்னு சொன்னா இறந்து போகக்கூடிய அமைப்பையோ ஏற்படுத்திடுவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, அந்த மாதிரி எந்தெந்த லக்னங்கள் இருக்கு, பாதகத்துக்கு உண்டான லக்னங்கள் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னைக்கும் நல்லவங்களை விட கெட்டவங்கள் கொஞ்சம் அதிகமாகவே எல்லா பக்கட்டும் இருக்கக்கூடிய சூழ்நிலை மாதிரி தான் ஜோதிடத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கிரகங்கள்ல ஆஹ் தீமை செய்யக்கூடிய கிரகங்கள் தான் அதிகமாக நின்று பேசும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் லக்னத்துக்கு அவங்க பாதகமாக இருந்தாங்கன்னா செயல்படுவாங்க அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில லக்னங்கள் பாதகத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். என்னென்ன லக்னங்கள் பாதகத்தை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று கடக லக்னம், சிம்ம லக்னம், சரிங்களா? இப்போதைக்கு தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த லக்னங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பாதகத்தை ஏற்படுத்துவாங்க. கிட்டத்தட்ட இந்த ஆறு லக்னங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த லக்னங்கள்ல குழந்தைகள் பிறக்காம இருக்கிறது சிறப்பு. இல்லை பிறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா பக்கத்துல இருக்க ஜோதிடர்களை போய் கொஞ்சம் அணுகி எந்த கோயில் ஸ்தலங்களுக்கு போனா இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்து அந்த கோயில் ஸ்தலங்களை ஆஹ் மறக்காம வருடம் ஒரு முறைன்னு நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. இல்லை அந்த மண்ணை மிதிச்சுட்டு வாங்க. என்ன காரணம்னா அது லாபங்களை கொடுக்கும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் அது சம்பந்தப்பட்டதுக்கு போங்க, அது சிறப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரி, இந்த நாள்ல குழந்தைகள் பிறக்கிறாங்க, என்னென்ன ஆண் குழந்தைகள் பிறந்தா என்ன பலன், பெண் குழந்தைகள் பிறந்தா என்ன பலன் அப்படிங்கிறதையும் ஒரு பார்வை பார்த்துருவோம். இதே ஒரு பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் குழந்தைக்கு இடது கண்ணில் பார்வை குறைபாட்டு பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்குங்க. செரிமான கோளாறு பிரச்சனை, வீட்டில் யாரோ ஒருத்தங்களுக்கு குடல் சம்பந்தப்பட்ட பாதிப்பையும் கொஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அம்மா கொஞ்சம் நோயாளி தன்மையோடு இருக்க வேண்டிய சூழ்நிலையும் கொடுக்கும். வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கும். அம்மா தான் கோபக்காரங்க, ரோசக்காரங்க, அவங்கனால தான் சண்டையும் வரக்கூடிய அமைப்பு. ஒரு சில நேரத்தில் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் இருந்தாங்கன்னா நல்ல லாபத்தை தாய்க்கு கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தந்தையும் அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்துருந்தா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி தந்தையும் கட்டட சம்பந்தப்பட்டது, கட்டட பொருட்கள் வாங்கி விற்கிறது சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் ஏற்படுத்துறாங்க. அது அருமையா இருக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அடுத்தது பெண் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் பிடிச்ச பிள்ளையா இருக்கக்கூடிய அமைப்பையும், ஒரு சில நேரத்துல அவங்க கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படித்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதும் திருப்தி அடையாத பிள்ளையாகவும் வாழக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். பின்னாடி பதினெட்டு வயசுக்கு மேலேயோ ஒரு பதினாறு வயசுக்கு மேலேயோ வேண்டாத கெட்ட பேரை கொஞ்சம் ஏற்படுத்திட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு சில நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இவங்களுக்கு தோல் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் படிப்புல கொஞ்சம் தடையையும் ஏற்படுத்துவாங்க. பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால எவ்வளவு சம்பாரிச்சாலும் தந்தையால மிச்சம் பண்ணி வாழ முடியாத சூழ்நிலையும் கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வீட்டுல பசுமாடு இருந்தாங்கன்னா அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை, நல்ல லாபத்தை கொடுக்கும். வீட்டுல யாரோ ஒருத்தங்களுக்கு மூல நோயின்னு சொல்ற ஃபைல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொடுக்கும். நூல் துணி சம்பந்தப்பட்ட வேலை செஞ்சாலும் நல்ல லாபம். நாளைக்கு மெடிசின் சம்பந்தப்பட்டது, வக்கீலுக்கு படிச்சாலும் ஆசிரியராக போகக்கூடிய தன்மை எல்லாமே குழந்தைக்கு நல்ல பலனை கொடுக்குதுங்க. இதே ஒரு ஆண் குழந்தை பிறக்குது, அதோட பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பையன் கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரனா இருப்பான். ஆனா பயங்கர புத்திசாலியா இருப்பான். சரிங்களா? அதிபயங்கர புத்திசாலி, அப்பா அம்மாவோட புத்திசாலியா இருக்கக்கூடிய பையன் கிடைப்பான். இவனுக்கும் தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்குங்க. இவனும் வக்கீலுக்கு படிச்சாங்கன்னா மிகச்சிறந்த ஒரு வக்கீலாகக்கூடிய தன்மை வரைக்கும் இழுத்துட்டு போகும். இவனுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுங்க. நாளைக்கு மனைவி பார்த்தீங்க வந்ததுக்கு அப்புறம் இவன் வாழ்க்கை இன்னும் வளமடங்கு வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. தந்தை வழி சொத்துக்கள் பின்னாடி பயன்படக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குங்க. இவனுக்கும் இடதுகண் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை, ஒரு சில நேரத்துல கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கலாங்க.
அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்லைன்னா கர்ப்பப்பை எடுக்க வேண்டியது வரைக்கும் இழுத்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாமே வந்து சேரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, குழந்தை பிறக்கிற நேரம் எங்களுக்கு கோச்சாரத்துப்படி சுப பலன்கள் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு வேணுங்க. சுப பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனையில இருந்துட்டு இருக்கு, தோட்டம் துறவு அப்படின்னு சொன்னா அதுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. இப்பயே வீடு கட்டக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகமும் அதுவும் நல்லா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கடனை போட்டு பண்ணி வச்சுக்கிட்டா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தந்தை புதுசாக தொழில் தொடங்குறாங்களா, தாராளமாக குழந்தை பிறக்கிற நேரம் புது தொழில்கள் தொடங்கினா நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறது சிறப்பு. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு மேலும் வேறு தகவல் தேவைப்படுது, அதாவது பிறந்த நேரத்தை பொறுத்து இன்னும் கொஞ்சம் ஒரு இருபது சதவீத பலன்கள் மாறலாம். சரிங்களா? அது துல்லிய பலன்களோட கிடைக்கும். இத்தனை வருஷத்துக்குள்ள இந்த பிரச்சனைகளையோ லாபங்களையோ சந்திக்கலாம் அப்படிங்கிறத துல்லியமா போடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் தகவல் தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கங்க.